அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு முடிவு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேலை எப்படி அமைய போகிறது? அடுத்த 2 வாரங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உங்களுடைய ஒரு தீர்க்கமான முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் 100% அல்ல 500% இது உறுதியாகவே நடந்து தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு திடகாத்திரமாக அமையக்கூடிய வகையிலும் அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு அதை உறுதிப்படுத்துகிறது. இந்த வேளையில் நீங்கள் புதிதாக தொழில் துவங்கலாம் அல்லது புதிதாக பல பணிகளை மேற்கொள்ளலாம், புதிய வேலையில் இணையலாம் என எப்படிப்பட்ட வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்க முயற்சி செய்தாலும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக புதிய வேலையில் இணைதல் அல்லது புதிய தொழிலை துவங்குதல், புதிதாக சொத்துக்கள் வாங்குதல் என எந்த பணியாக இருந்தாலும் அந்த பணி ரீதியான விஷயங்களில் மற்றவர்களின் ஆலோசனையை உதறித்தள்ளாமல் நிச்சயமாக கேளுங்கள். கேட்டதற்கு பிறகு ஒருவர் சொல்லக்கூடிய வழியில் மட்டும் பயணிக்க வேண்டாம். எது சரியான வழி என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ அந்த வழியை தேர்வு செய்து உறுதியாகவே அதில் பயணம் செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த ஒரு முடிவு அது உங்களுடையதாக இருக்க வேண்டும். அப்படி உங்களுடையதாக இருக்கும் பட்சத்தில் 100 அல்ல 500% வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இதை தவறவிடாமல் சரியாக முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே உங்களுடைய திறமையை பயன்படுத்தி மற்றவர்களை உயர்த்தக்கூடிய ஏணி படிக்கட்டுகளாக நீங்கள் அமையப் போகிறீர்களா அல்லது உங்களது திறமையை பயன்படுத்தி அதே ஏணி படிக்கட்டுகளில் உயரத்தை அடையக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி காண கூட போகிறீர்களா என்பதை நினைத்து பாருங்கள். நிச்சயமாக அப்படி எதுவாக இருந்தாலும் இது உங்களுடைய ஒரு முடிவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்வில் 100 அல்ல 500% மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருப்பதால் தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை, மிக சிறப்பான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே ராசியின் நாதர் வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் பல பணிகளை உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் செய்தாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்கிறார். மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் இருக்கிறார். ராகுவின் அமைப்பு ஜென்மத்தில் தான் இருக்கிறார். சதய நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் கூட தனஸ்தானத்தில் தான் இருக்கிறார். எனவே சில நல்ல மாற்றங்கள் உண்டு. ஆனால் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனி ஆகிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும். இடைத்தரகர்களை முழுமையாக நம்பிவிட வேண்டாம். இந்த தருணத்தில் எதை செய்தாலும் எதை முடிவெடுத்தாலும் அது தீர்க்கமான முடிவு உங்களுடையதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். இந்த தருணத்தில் நல்ல வேலை கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். சிக்கலை கூட சாதகமாக மாற்றி பல நல்ல வாய்ப்புகளாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வேலையாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது. ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல காரியங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியும். ஏனென்றால் குரு பகவான் சப்தமத்தில் வலம் வருகிறார். வக்ரம் பெற்றாலும் அடுத்த 2 வாரம் முழுவதுமே சப்தமத்தில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உண்டு. தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து மகர ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு பகவான் சப்தமத்தில் இருப்பதோடு ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் தடைதாமதமின்றி உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அலைச்சல், சிரமம் வெகுவாக கட்டுக்குள் வரும். சுப நிகழ்வுகளை நினைத்ததை விட சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. இதுவரை நாம் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் இந்த தருணத்தில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சிறப்பான முறையில் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நுணுக்கமான முறையில் கையாண்டு சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கும் அற்புதமான வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் சிறப்பான மாற்றம் கிடைக்கிறது. கர்மஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் வலுவாக தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் நிச்சயமாக விலகும். கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை என அனைத்திலும் கர்மஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் தொழில் ரீதியான வளர்ச்சி காணக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய தனித்திறமைக்கு உறுதியாகவே அங்கீகாரம் கிடைக்கும். கலைத்துறையில் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தொடர்ந்து பின்னடைவு, நெருக்கடி என்று சந்தித்து வந்த சூழலில் அவற்றை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மகர ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அரசியல் சதுரங்கத்திலும் மிக முக்கியமான நகர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் அவருடன் வித்யாகரகரான புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகநிலைகள் இணைந்திருக்கின்றன. இந்த 2 வாரத்தில் புதன் மற்றும் சூரியன் லாபஸ்தானத்தில் நுழைகின்றன. இரண்டு கிரகநிலைகளும் லாபஸ்தானத்தில் நுழைவது மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதோடு அலைச்சல், சிரமம் வெகுவளவில் குறையும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தறிந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது. எனவே சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று லாபத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. செவ்வாய் லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனலாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக தேடி வருகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மங்களகாரகரான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே எளிதில் கைகூடும். இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவில் சிரமங்களும் சிக்கல்களும் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதோடு பல்வேறு வகையான சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் போன்றவை விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியான முறையில் நுணுக்கமாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்று சொன்னால் நிச்சயமாக அது மோட்சக்காரகரான கேதுதான். கேது வலுவாக அஷ்டமத்தில் இருப்பதால் உறுதியாக இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ராகு கேது சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.